சார், அதே மாதிரி நம்ம யூடியூப் வியூவர் ஒருத்தர் கேட்டிருக்காங்க. அதாவது அவரோட குழந்தைக்கு சின்ன வயசில் வந்து jaundice, மஞ்சள் காமாலை வந்திருக்கு. அதன் பிறகு இப்போ வயசு வந்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு ஆகுது. இப்போ ஃபாரின் போகணும் அப்படின்னு வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணுறப்போ சில டெஸ்ட்லாம் எடுக்கும்போது சின்ன வயசில் பாதித்த மஞ்சள் காமாலையில் பாதித்த அதற்கான அந்த பாதிப்போட இது ஃபீலிங் தெரியுது, அந்த பிளட்டில் வந்து அதுக்கான சிம்டம்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களாம். இப்போ அதை வந்து முழுமையாக எப்படி க்யூர் பண்ண முடியும்? இது வந்து இந்த அளவுக்கு பாதிப்பு இருக்குமா? மஞ்சள் காமாலைங்கிறது ஒரு தடவை வந்துட்டால் லைஃப் லாங் அது அதோட பாதிப்பு, அந்த செல்லினுடைய ரத்தத்தினுடைய தா தாக்குதல் அவ்வளோ தூரம் வீரியமாக இருக்குமா? அது இங்கிலீஷ் மெடிசன்ஸில் அதெல்லாம் க்யூர் பண்ண முடியாது, jaundice சரியாச்சுன்னா ஓகே தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி முழுமையாக க்யூர் பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க சார்.
இல்லை, பொதுவாகவே வந்து ஜாண்டிஸ்க்கு வந்து ஆங்கில முறை மருத்துவத்தில் மருத்துவ முழு மருந்து கிடையாது. இன்றைக்கும் விஷயம் தெரிஞ்ச பொதுமக்கள் மேலே அக்கறையுள்ள ஆங்கில முறை மருத்துவர்கள் வந்து ஜாண்டிஸ்ன்னு சொல்லி போனால் ஆங்கில முறை மருத்துவத்தில் வந்து இதுக்கான முழுமையான மருந்து கிடையாது, நீங்கள் இயற்கையான சித்தா ஆயுர்வேதா இயற்கை மருந்துகளை போயிட்டு சரி பண்ண பார்த்துக்கணும்னு சொல்லக்கூடிய டாக்டர்கள் இன்றைக்கும் இருக்காங்க. இல்லை அதெல்லாம் இல்லை, நாங்களாம் பக்காவாக சரி பண்ணிவிடுவோம், சித்தா ஆயுர்வேதா மூலிகை மருந்துகள்லாம் அதெல்லாம் சும்மா ஹம்பக்கு, அதெல்லாம் ஏமாத்துக்காரங்க, நாங்கள் தான் பர்ஃபெக்டாக பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட் கொடுத்து பேஷண்ட்டை ஒரு வழி பண்ணுற டாக்டர்ஸும் இருக்காங்க. ரெண்டுமே இருக்காங்க. மக்கள் நலன் மேலே அக்கறை இருக்கிற டாக்டர்ஸு அவங்க எடுக்கிறதுல நீங்கள் மூலிகை மருந்து பக்கம் போயிடுங்கன்னு சொல்கிறவங்க ரொம்ப கம்மியாக இருக்காங்க. பட் இருக்காங்க, இன்றைக்கி கூட இருக்காங்க. பொதுவாகவே லிவர் லிவர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு வந்து ஆங்கில முறை மருத்துவத்தில் முழுமையான க்யூர் இல்லை. அது சரியாவது போல காட்டினாலும் அதனுடைய பாதிப்புகள் வந்து லைஃப் லாங் இருக்கும். அதுக்கு நீங்கள் சொன்ன ஒரு உதாரணம் உதாரணம், அந்த சிம்டம்ஸ் மேலோட்டமாக மறைஞ்சிடுது, நம்ம நோய் சரியாயிடுதுன்னு நினைக்கிறோம். அதனுடைய ஆழ்ந்த பாதிப்பு வந்து இருபது முப்பது வருஷம் கழிச்சு கூட இருக்கும். அதனால தான் அதை கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க. பட் அது வந்து மூலிகை மருந்துகள் மூலமாக மட்டும்தான் அது முழுமையாக அதை க்யூர் பண்ண முடியும். அந்த சில மூலிகை மருந்துகளை வந்து சில வகையான உணவு கட்டுப்பாடுகளோடு நீங்கள் தொடர்ந்து ஒரு ஆறு மாதங்கள் தொடர்ந்து எடுத்துட்டு நீங்கள் அதுக்கு பிறகு டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த சிம்டம்ஸே இருக்காது. அப்படின்னா என்ன அப்படின்னா, மஞ்சள் காமாலை ஆரம்பத்தில் சின்ன குழந்தையா இருக்கும்போது வந்தது. பட் இப்போ அந்த சிம்டம்ஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது. பட் பிளட் ரிப்போர்ட்டில் மட்டும் அது எப்படி காட்டுது அப்படின்னா, வெளியில் சிம்டம்ஸ் எல்லாம் எதுவும் தெரியல, பட் உள்ள பிளட் லெவலில் மைக்ரோ லெவலில் இருக்குது, மேக்ரோ லெவலில் தெரியல, மைக்ரோ லெவலில் இருக்குது, இன்விசிபிளாக இருக்குது. அது டெஸ்ட்டுன்னு சொல்லி பர்டிகுலராக பர்டிகுலராக நம்ம டெஸ்ட்டுன்னு பண்ணும்போது அது நமக்கு தெரியுது. இந்த பிரச்சனை மட்டும் இல்லை, பெரும்பாலான நோய்கள் வந்து எல்லாருக்குமே வந்து உள்ள எங்கேயாவது ஒரு இடத்துல அது வந்து இன்விசிபிளாக பார்த்தோம்னா காரண சரீரம்னு சொல்லுவாங்க, கேஷுவல் பாடின்னு சொல்லுவாங்க. நம்ம ஆறாவில் ஒரு இடத்துல இருக்கும், அது டாட்ஸாக இருக்கும், இன்விசி இன்விசிபிளாக இருக்கும்.
கிளியர் வாயன்ஸ்க்கு விசிபிளாக தெரியும், அது டாட்ஸாக இருக்கும். அது வந்து என்ன மாதிரியான ஒரு காலகட்டத்தில் வரணுமோ அந்த டைம் தான் அது வந்து மறு அதை வெளிப்புறமாக வந்து அப்போ தான் வெளியே காட்டும், அப்படி தான் இருக்கும். ஸோ இதை வந்து தொடர்ந்து இப்போ நீங்கள் சொல்கிற பிரச்சனைக்கு வந்து தொடர்ந்து ஒரு ஆறு மாதங்கள், ஒரு ரெண்டு மா மூணு நாள் ரெண்டு மாதம் அப்படின்னாங்க, தொடர்ந்து ஆறு மாதங்கள் தொடர்ந்து முறையாக அந்த மூலிகை மருந்துகளை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னா not only jaundice, இது ரிலேட்டடாக வேறு சில ப்ராப்ளம் ஒரு நாலு ப்ராப்ளம் அவருக்கு இருக்குது. அந்த ப்ராப்ளமும் அவருக்கு சுத்தமாக சரியாயிடும், சுத்தமாக சரியாயிடும். ஸோ நீங்கள் பிளட் டெஸ்ட் பண்ணிங்கனாலும் ரிப்போர்ட் வந்து நெல்லுன்னு வரும். ஹெப்படைட்டிஸ் சம்மந்தப்பட்டதோ, வேறு வந்து ஜாண்டிஸ் சம்மந்தப்பட்டதோ, வேறு எந்த வைரஸும் பாக்டீரியாவும் உள்ள பிளட்டில் இருக்காது, பக்காவாக கிளியர் ஆகும். அதுக்கு மூலிகை மருத்துவம் மட்டும்தான் சிறந்த மருத்துவம். DOCTOR ELANGO AYUSH HOSPITALலில் நம்ம அதுக்கான மருந்துகள்லாம் கொடுக்குறோம். அதை நீங்கள் தொடர்ந்து முறையாக சாப்பிடணும். திரும்பவும் திரும்பவும் நான் சொல்கிறது, நான்வெஜ்ஜை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். நான்வெஜ் அவாய்ட் பண்ண முடியலன்னா குறைச்சிக்கோங்கன்னு சொல்கிறோம். அதுவும் ஸ்பெசிஃபிக்காக சிக்கன், இந்த இந்த ப்ராப்ளத்துக்கு வந்து சிக்கன் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. நீங்கள் சிக்கன் சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அது வந்து டோட்டலாக கொஞ்சம் கூட அப்படியே போகும், மறையிற மாதிரி இருக்கும், திருப்பி வந்துடும், மறையிற மாதிரி திருப்பி பண்ணணும். ஸோ டோட்டலாக எரடிகேட் பண்ணணும். டோட்டலாக எரடிகேட் பண்ணால் அட்லீஸ்ட் மெடிசன் சாப்பிடும்போது மட்டுமா சிக்கன் அவாய்ட் பண்ணால் நல்லது. சிக்கன் அவாய்ட் பண்ணனாலும் வந்து வேலை செய்யும். பட் எக்ஸ்ட்ரா ஒரு த்ரீ மந்த்ஸ் ஃபோர் மந்த்ஸ் எடுக்க வேண்டியதாக இருக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அதனால் சிக்கன் சாப்பிட்டாங்க வந்து வேலை செய்யாது அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. It will take some more time. இப்போ நான் சொல்லிட்டேன் ஒரு ஆறு மாதம் சாப்பிட்டா போதும் சார், சரியாயிடும் அப்படின்றேன். இப்போ இது சாப்பிட்டா நான் சிக்கனும் எல்லாம் சாப்பிடுவேன் சார்னு ஒரு மூணு மாதம் எக்ஸ்ட்ரா ஆகும். அதுதான். ஸோ நம்ம உடம்புல ஏற்கனவே லிவரில் இருக்குது. லிவரில் வந்து ஒரு ப்ராப்ளம் வந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் அதை வந்து சாதாரணமாக க்யூர் பண்ண முடியாது. அது டோட்டலாக லிவரையே வந்து ஓவரால் பண்ணி புதுசாக லிவர் வேறு மாற்றுற மாதிரி தான். வேறு லிவர் மாற்றினா செட் ஆகாது, அது வேறு சமாச்சாரம். இன்றைக்கி பண்ணுறாங்க, பட் வேறு லிவர் மாற்றினா அதிகபட்சம் ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு மேலே அது நார்மலாக ஒர்க் பண்ணாது. அப்புறம் அதோட முடிஞ்சது தான். அதோட வேலிடிட்டி அதிகபட்சம் போனால் மூணு வருஷம் தான், அதிகபட்சம் போனால் மூணு வருஷம், லக்காக இருந்தால் மூணு வருஷம் வரைக்கும். இல்லைன்னா அதுக்கு லிவர் செப்டிக் ஆகி ஏதாவது ப்ராப்ளம் மாதிரி பண்ணிடும். பட் நேச்சுராகவே அந்த லிவரை வந்து ஓவரால் பண்ணி கம்ப்ளீட்டாக ஓவரால் பண்ணி டோட்டலாக எல்லாம் கம்ப்ளீட்டாக ரினியூவல் பண்ணி புதுப்பிச்சு எல்லா செல்லையும் புதுப்பிச்சு பழைய புதுசாக அவர் க்ரியேட் பண்ண மாதிரி வேலை செய்ய வைக்கணும். ஸோ அதுக்கு வந்து இன்டர்னலாக வந்து மருந்துகளும் ஒரு வகையான மூச்சு பயிற்சி ஒன்று இருக்குது. ஒரு பத்து நிமிஷம் அல்லது பதினஞ்சு நிமிஷம் ஒரு நாளைக்கு ஒதுக்குனா போதும். அந்த மூச்சு பயிற்சியும் பண்ணிவிட்டு இந்த மருந்துகளையும் சாப்பிட்டுட்டு வந்தார் அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த பிரச்சனை வந்து முழுமையாக அவர் தீர்வு காண முடியும். DOCTOR ELANGO AYUSH HOSPITAL இதுக்கான மருந்துகள் இருக்குது. நீங்கள் தொடர்ந்து முறையாக கரெக்டாக எடுத்துட்டீங்கன்னா இந்த பிரச்சனை வந்து பர்மனெண்ட்டாக வர முடியும். நீங்கள் ஒரு ஆறாவது மாதம் அல்லது ஏழாவது மாதம் நீங்கள் ஸ்கேன் பண்ணி பார்த்தாலும் ரிப்போர்ட் வந்து பர்ஃபெக்டாக பக்காவாக இருக்கும். இந்த கான சிம்டம்ஸு ஒரு அடிச்சோட எதுவுமே இல்லாத மாதிரி இருக்கும். ஸோ இந்த முறையை பயன்படுத்தி முழுமையாக ஆரோக்கியம் பெற்றுக்கொள்ளுங்கள். DOCTOR ELANGO AYUSH HOSPITAL வழங்கும் விழிப்புணர்வு இது.
தொடர்ந்து இது மாதிரி பல அவேர்னஸ் வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.